தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் அறுபது, இறை திருவசனம் இருபது. ஆண்டவரே உனக்கு என்றுமுள்ள ஒளியாக இருப்பார். உன் கண்ணீரின் நாட்கள் ஒழிந்து போம். தாகத்தோடு காத்திருக்கேன் பேசுமே சுவே, பாசத்தோடு பேச உங்க வார்த்தை கேட்கவே. தாகத்தோடு காத்திருக்கேன் பேசுமே சுவே, பாசத்தோடு பேச உங்க வார்த்தை கேட்கவே. பேசுமே சுவே என்னோடு பேசுமே, பேசும் இயேசுவே என்னோடு பேசுமே. சோர்ந்த போது நம்பிக்கையும் உங்க வார்த்தைதான், சோர்ந்த போது நம்பிக்கையும் உங்க வார்த்தைதான். ஏன் சோகத்துல ஆறுதலும் உங்க வார்த்தைதான், ஏன் சோகத்துல ஆறுதலும் உங்க வார்த்தைதான். பேசுமே சுவே என்னோடு பேசுமே, பேசுமே சுவே என்னோடு பேசுமே. தாகத்தோடு காத்திருக்கேன் பேசுமே சுவே, பாசத்தோடு பேச உங்க வார்த்தை கேட்கவே. கண் கலங்கும் வேளையிலும் உங்க வார்த்தை தான், கண் கலங்கும் வேளையிலும் உங்க வார்த்தை தான். ஏன் கண் தொடச்சு தேற்றுவதும் உங்க வார்த்தை தான், ஏன் கண் தொடச்சு தேற்றுவதும் உங்க வார்த்தை தான். பேசுமே சுவே என்னோடு பேசுமே, பேசுமே சுவே என்னோடு பேசுமே. தாகத்தோடு காத்திருக்கேன் பேசுமே சுவே, பாசத்தோடு பேச உங்க வார்த்தை கேட்கவே. பேசுமே சுவே என்னோடு பேசுமே, பேசுமே சுவே என்னோடு பேசுமே. ஆற்றலும் அன்புமிக்க ஆண்டவரே, இன்றைய நாளின் எங்களது உழைப்பு, உற்சாகம், அன்பு, அமைதி, அக்கறை, உடனிருப்பு என பல்வேறு விதமான நற்பண்புகளாலும் செயல்களாலும் எம்மை நிறைவுறச் செய்த இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த அருமையான வேளையில் உமது கருணையை நாங்கள் வியந்து நின்று நன்றி கூற, உம்மிடம் எங்களை ஒப்பு கொடுக்க உம் திருத்தாள் வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளாகி எங்களை ஆசிர்வதித்தருளும். எங்களது ஆற்றலால் அல்ல, உமது ஆற்றலை கொண்டு மட்டுமே எங்களால் செயல்பட முடியும் என்பதனை இன்றைய நாளிலே நீர் எமக்கு அறிவுறுத்தி எங்களை நீர் வழிநடத்தினீர். நன்றி ஆண்டவரே. நிறைவான அருள் வரங்களையும் ஆற்றலையும் எமக்கு தந்து வழிநடத்தி எம்மை அழைத்து வந்த ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது மகிமையான பிரசன்னத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். வலிமையான கரம் எங்களை தாங்கி வழி நடத்தியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உமது வலு வலுவின்மையில் எமது வல்லமை வெளிப்படும் என்று கூறிய ஆண்டவரே, வலுவற்றவர்களாகிய எங்களில் உமது வல்லமை நிறைந்து வழி நடத்தியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருத்துதர்கள் அச்சமுற்ற வேளையில் பலவீனமான அவர்களில் உமது ஆவியானவரின் அசைவாடலால் அவர்களை தேற்றி திடப்படுத்தி பலம் நிறைந்தவர்களாக ஆக்கினீரே. இயேசு ஆண்டவரே, பலவீனர்களாகிய எங்களிலும் ஆவியானவரின் பலம் தந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய், இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களை காத்து ரட்சித்தருள வேண்டுமாய் உம்மிடம் ஜெபிக்கிறோம். எண்ணங்களை கடந்த மூவொரு ஆண்டவரே, எங்கள் எண்ணங்களையும் உள்ளத்து உணர்வுகளையும் ஆய்ந்தறிபவரே, நாங்கள் கேட்பதற்கு முன்னரே எங்கள் தேவைகளை கண்டறிபவரே, இன்று எங்களது உள்ளத்திலே எழுந்த எண்ணங்களையும் ஏக்கங்களையும் இன்பத்தையும் துன்பத்தையும் மகிழ்ச்சியான அனுபவத்தையும் நீர் அறிந்து நிறைவேற்றினீர். எங்களை குறித்த நீர் கொண்டுள்ள உமது திருவுள்ளத்திற்கு நாங்கள் முற்றிலும் பணிந்திருக்க எங்களை தகுதி உடையவர்களாக்கினீர். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்களை முழுவதும், இந்த அகிலம் முழுவதையும் உம் திவ்ய தாளிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா தந்தையே இறைவா, நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த நாளின் ஆசீர்வாதங்கள் அனைத்திற்காகவும் நன்றி கூறுகிறோம். காண இயலாத நிலையில் எங்களுக்குள் இருந்து செயல்பட்டு வழி நடத்துகின்றவரே, மூன்று ஆட்களாக இருந்தாலும் ஒரே இறைவனாய் இருந்து எம்மை காக்கின்ற ஆண்டவரே, எங்கள் சமாதானத்தையும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவிட நீர் கிருபை புரிந்தீர். தொடர்ந்து எங்களை நீர் ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் இந்த இரவு நேரத்திலே நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. அப்பா இறைவா, நீர் எங்களை கனிவோடு அன்பு செய்கிறீர் என்பதனை இன்றைய நாளின் ஒவ்வொரு அனுபவங்கள் வாயிலாக நாங்கள் உணர்ந்தோம் ஆண்டவரே. அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, இன்னுமாய் உமது உடனிருப்பு இந்த இரவு நேரத்தில் எங்களோடு இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
பயணங்கள் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. பல்வேறு விதமான வேதனைகளோடும் கலக்கங்களோடும் கவலைகளோடும் எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். பிரிந்து போன குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கணவனை இழந்து வாழ்கின்ற குடும்பங்களை, மனைவியரை ஒப்புக் கொடுக்கிறோம். மனைவி பிள்ளைகளை இழந்து வாழ்கின்ற தனிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையிலே வாழுகின்ற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். குடும்பத்திலே சந்தேகப்படுதல், ஒற்றுமையின்மை இவற்றின் காரணமாக பல்வேறு விதமான குழப்பங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் திவ்ய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். நிறைவான சமாதானத்தை அருளுவேன் என்று கூறிய ஆண்டவரே, உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருவேன் என்று கூறிய ஆண்டவரே, அமைதி இழந்து சமாதானத்திலே இழந்து வாழ்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. தாகத்தோடு உம் திருத்தாள் வந்திருக்கின்றோம். நீர் உமது கனிந்த பார்வையை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் திறப்பு திருப்புவீர் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கின்றோம். ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும் அப்பா பிதாவே. இதோ இந்த நேரத்திலும் தகப்பன, பல்வேறு விதமான உடல் உபாதைகளால் மருத்துவமனைகளிலே அனுமதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. மருத்துவர்கள் கைவிட்டாலும் உம்மீது கொண்ட நம்பிக்கையினால் எல்லாம் முடியும் என்று நம்பிக்கையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு சுகப்படுத்துவீராக, குணப்படுத்துவீராக. உமது இரத்த கோட்டைகளை அரவணைத்து வழி நடத்துவீராக. அப்பா தந்தையே இறைவா, எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையுமாய் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். கேட்கிற அனைத்தும் பெற்றுக்கொண்டோம். கேளு கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்ற உமது இறை வார்த்தைக்கிணங்க இந்த ஜெபத்தில் நாங்கள் கேட்கிற அனைத்தையும் பெற்றுக்கொண்டோம், தேடுகிற அனைத்தையும் கண்டடைந்தோம், தட்டுகின்ற அனைத்தும் எமக்கு திறக்கப்பட்டு விட்டது என்ற நம்பிக்கையில் இந்த இரவிலே நாங்கள் அமைதியோடு நித்திரைக்கு செல்கின்றோம். இந்த அகிலத்தையும் எங்களையும் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்தி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.